சூதாட்டம் முடிந்து பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பிறகு துரியோதனன் தன்னோட அறைக்கு வராரு. அப்போ பானுமதி இருட்டு அறையில அமைதியா அமர்ந்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப துரியோதனன் வருவதை பாக்குறாங்க. அந்த நேரத்துல பானுமதி எழுப்பிய கேள்விகள் என்ன, அதற்கு துரியோதனன் கூறிய பதில்களை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். துரியோதனன் அறைக்குள்ள வந்த உடனே பெரிய மெழுகுவர்த்தியை கையில் ஏந்தி இருட்டா இருந்த அறையின் ஒவ்வொரு மூலையிலும் ஏற்றி வெளிச்சம் கொடுத்தார். அன்றைக்கு துரியோதனன் சந்தோஷத்தில் இருந்தார். இருண்டிருக்கும் அறைதனில் ஒளியேற்றிட முடியும் துரியோதனரே, ஆனால் உங்கள் செயலால் இருண்டு போன என்னுடைய வாழ்க்கையில் இனி ஒளியேற்ற முடியுமா? சூதாட்டத்தில் அத்தனையும் இழந்து நிர்கதியாய் நின்ற யுதிஷ்டிரனின் மனைவியை நிர்வாணமாக்கச் சொன்னவன் என் துரியோதனனாக இருக்க முடியாது. அன்புக்கு ஏங்கி தவித்து என் மடியில் படுத்து அழுத அந்த துரியோதனன் நீங்கள் இல்லை அப்படின்னு கத்துறாங்க பானுமதி. இதையெல்லாம் காதில் வாங்காமல் பானுமதி பக்கத்தில் வந்து, துரியோதனனின் இதயராணி இருட்டில் இருக்கிறாள் என்றார்கள், அதனால் ஒளியேற்ற நானே வந்தேன். என் அன்பு பெண்ணுக்கு ஏன் இந்த கலக்கம்? வழக்கமான வரவேற்புகளும் முத்தங்களும் தான் எங்கே? மார்பில் வந்து ஒட்டிக்கொள்ளும் என் சந்தன நிற மயிலுக்கு என்ன ஆனது அப்படின்னு பானுமதியோட முகத்தை தொட்டு பார்க்கிறார். உடல் காய்கிறது தேவி, இந்த அளவுக்கு ஜுரத்துடனா படுத்திருந்தாய் அப்படின்னு அதே மாறாத காதலோடு துரியோதனன் கேட்கிறார். ஆம், வலிக்கிறது. இத்தனை நாட்களாக கட்டி வைத்த இதய கோயில் அஸ்திவாரத்துடன் தகர்ந்து போனது தாங்காமல் வலிக்கிறது. இன்று நடந்தேறிய அக்கிரமத்தில் பெரும் பங்கு என் கணவனுடையது என்று நினைக்கும் போது வலிக்கிறது அப்படின்னு பானுமதி கண்ணீரோடு சொல்ல, உன் மாற்றங்களுக்கு இதுதான் காரணமா? என் மீது மலை போன்று நேசம் கொண்ட உன்னிடமிருந்து இதை எதிர்பார்க்கவில்லை பானு. என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறாய்? குற்ற உணர்வையா, இல்லை அவளுக்கான இரங்கலையா? என்னையும் என் நண்பன் கர்ணனையும் இழிவுபடுத்திய ஒரு பெண்ணுக்காக நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? இன்று உணர்ந்திருப்பாள் இழிவுபடுத்துவதின் வழி என்னவென்று. இன்று அவள் அணு அணுவாய் உணர்ந்திருப்பாள் என்று அதே கோபத்தோடு துரியோதனன் சொல்றார். நான் செய்தது தவறு என்று தெரியும், அதை நியாயப்படுத்த என்னிடம் காரணமும் உள்ளது தேவி அப்படின்னு பானுமதியோட முடியை காதுக்கு பின் வைத்து பானுமதியோடு கரம் பற்றி முத்தம் வைத்தார். இந்த துரியோதனனின் மனைவி அவர்களின் குல எதிரியான பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலிக்காகவா பரிந்து பேசுகிறாள் அப்படின்னு கேலியோடு கேட்க, நான் பாஞ்சாலிக்காகவா பேசுகிறேன்? இல்லை, ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாகத்தான் பேசுகிறேன். இன்று நிகழ்ந்தது பெண்மைக்கே பேரவமானம். அதே நிலையில் நானோ உங்கள் மாதாவோ இல்லை உங்கள் மகளோ இருந்திருந்தாலும் இதே காரியம்தான் செய்திருப்பீர்களா அப்படின்னு ஆக்ரோஷத்தோடும் கண்ணீரோடும் பானுமதி கத்துறாங்க. நிறுத்து பானுமதி, ஏகப்பதி விரதையான நீயும் உலகம் பார்க்காமல் விழிகள் மூடிக்கொண்ட என் மாதாவும் ஐவரையும் கணவனாக கொண்ட பாஞ்சாலியும் ஒன்றா? என்னுடைய மகளை இதற்குள் இழுக்காதே, அவள் சிறு குழந்தை.
பானுமதி, உன் புரிதல் தவறானது. அத்தனை பெண்களையும் நிர்வஸ்திரமாக்க நான் காமுகன் அல்ல. உன்னை தொட்ட இந்த கரங்கள் இன்னொரு பெண்ணை தொட்டதும் இல்லை, இனியும் தொடாது. நான் கீழ்மைப்படுத்தியதெல்லாம் என்னை அவமானப்படுத்தியவளைத்தான். ஏகபத்னி விரதனான என்னை நீ கூறும் வார்த்தைகள் அர்ஜுனனின் அம்பை விட ஆழமாக துளைக்கிறது தேவி. என்னை உயிரோடு கொல்கிறது. தயவு செய்து அழாதே அப்படின்னு பானுமதியோட கண்ணீரை துடைக்க போக, உன் கை என் மேல் படுவதே தீட்டு அப்படின்னு கையை தள்ளி விடுறாங்க பானுமதி. என்னை அழவிடுங்கள், நான் இழந்ததை எல்லாம் எண்ணி மனம் விட்டு அழ வேண்டும், விடுங்கள் அப்படின்னு மறுபடியும் அழத் தொடங்குறாங்க. பானுமதி, உன்னை ஆரியவர்த்தம் முழுவதும் சக்கரவர்த்தினியாக ஆக்கி மகிழ வேண்டும் என்பதே என் ஒரே லட்சியம். உன் அன்புக்காகவே வாழும் அடிமை நான். என்னால் எதை நீ இழந்தாய் பானுமதி? உங்களுடன் வாழ்ந்த இந்த வாழ்வில் நீங்கள் காட்டியது அதீத காதல் என எண்ணி என் மதியை இழந்தேன். தங்கள் மீது கொண்ட அன்பு, அர்ப்பணிப்பு இவற்றிற்கு ஆதாரமான காதலை இழந்தேன். என் குழந்தைகளை கலிங்கம் அனுப்பிவிட்டு நீங்கள் செய்த இழி செயலால் உங்கள் மீது நான் வைத்திருந்த பக்தியையும் இழந்தேன். என் முன்னிருப்பது என் இனிய துரியோதனன் இல்லை, இது வேறு யாரோ. ஏன் அவ்வாறு செய்தீர்கள்? ஏன்? என் கணவன் ஒருபோதும் ஒரு பெண்ணிற்கு அநீதி இழைக்க மாட்டான் என்று நினைத்திருந்தேனே. இறுதியில் என் கணவனே அவளை மானபங்கம் செய்ய உத்தரவிட்ட பெரும் ஆத்திரதாரி ஆவான் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லையே. குறைந்தபட்சம் அந்த சூதாட்டமாவது நேர்மையானதாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு கண்ணீர் பெருக பானுமதி கேக்குறாங்க. பானுமதி, இத்தனை நாட்களாக திரௌபதி என் இதயத்தில் பாய்ச்சிய அந்த கொடூர சொற்கள் ரணமாகி புண்ணாகி மருந்திட முடியாமல் சீல் காயமாகி அனுதினமும் வலித்தது. நீ அறியாததா? அதற்கு காதலினும் மருந்திட்டவளும் நீ அல்லவா? என் வலியை அவளுக்கும் உணர வைக்க முயன்றேன் நான். அவளும் தக்க பாடம் படித்து கொண்டாள். எனில் உமக்கு ஒரு பெண்ணை, அதுவும் அவையர் முன்னிலையில் பகிரங்கமாக மானபங்கம் படுத்திய குற்ற உணர்வு என்பது சிறிதும் இல்லையா அப்படின்னு பானுமதி கேக்குறாங்க. ஏன், எதற்காக குற்ற உணர்வு? இத்தனை வருடமாயிருந்த என் மனோவலியும் ரணமும் இன்றுதான் மாயமாகி போனது. இன்று நடந்தது ஒரு ராஜதந்திர யுக்தி. உரிமையே இல்லாத பாண்டவர்களிடம் இருந்து என் உரிமையை மீட்டெடுக்க நானும் என் அன்பு மாமாவும் போட்ட சூது வியூகம் இது. என்ன ராஜதந்திரமா? ஒரு பெண்ணை நிர்கதியாக்கி அவளை மானபங்கம் செய்வதுதான் உங்களின் ராஜதந்திரமா? இதனால் தாங்கள் அடைந்தது என்ன? பிதாமகரின் வாயால் சாபம் வாங்கியதுதான் மிச்சம். கதாயுதம் ஏந்தி போரிட்டு எதிரியை வெல்பவனே சிறந்த சத்திரியன் என்று கூறிய துரியோதனன் எங்கே? காந்தார அரசரின் சூழ்ச்சிக்கு உதவும் நடமாடும் இன்னொரு பகடைக்காய்தான் தாங்கள் அப்படின்னு சொல்ல, நான் சூழ்ச்சிக்கு உதவுபவன் என்றால் சூதாட்டத்திற்கு யுதிஷ்டிரன் ஏன் இணங்க வேண்டும்? எனில் அவனே இங்கு முதன்மை சூத்திரதாரி. கட்டிய மனைவியை பணயம் வைத்து தோற்றுவிட்டான். அவனே முதல் பாவி. நண்பனான அங்கதேச அரசரை சுயம்வரத்தில் குலத்தால் தாழ்ந்தவன் என்று சொல்லி அவமதித்தவளை நான் பூஜிக்க வேண்டுமா? இத்தோடு என் மாமாவை பற்றி இழிவாக பேசுவதையும் நிறுத்து. எனக்கு உன் மீது காதல் வராவிடில் இன்று நீ இருக்கும் இடம் இன்னொரு பெண்ணுக்கு சொந்தமாக இருக்கும். என் பட்டத்து மகிஷியாக இன்னொருத்தி இருந்திருப்பாள் அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு. இதை கேட்ட பானுமதி, என்ன சொன்னீர்கள்? மாமாவுக்காக காதலித்தீர்களா? எனில் எனக்காக காதலிக்கவில்லையா? இந்த அஸ்தினாபுர யுவராஜனின் பட்டத்து மகிஷி என்ற பட்டம் கேட்கவா உங்களை காதலித்தேன் அப்படின்னு வலியும் கண்ணீரோடு கேட்க துரியோதனன் இல்லை பானு என்று சொல்லி பானுமதியை அணைக்க முற்பட்ட போது கை கூப்பி நின்னாங்க பானுமதி. என்னை தொட வேண்டாம். திரௌபதியிடம் தாங்கள் மன்னிப்பு கோரும் வரை நான் உங்களிடம் பேச மாட்டேன். அது நடக்கவே நடக்காது என்று கூறி கண்ணீருடன் துரியோதனன் வெளியேறினான்.